இந்த வேளையில ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், பதினெட்டாவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம கவனமாய் வாசிக்க போகிறோம். ரோமர் மூன்றாவது அதிகாரம் பதினாலு, பதினெட்டு, இருபத்தி மூன்று.
அவர்கள் வாய் சபிப்பினாலும் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
அவர்கள் கண்களுக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக
ஆ அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை ஆ இருபத்தி மூன்றாவது வசனம்.
தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறதே. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி ஆ ஆ
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள்.
ஆ நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். போதும். இப்ப இந்த மூன்று வசனமும் இந்த மூன்று வசனமும் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு தொடர்புடையது. ஆனால் அதே நேரத்தில் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பழைய ஏற்பாட்டு திருச்சபையை குறித்து இங்கே விவரித்து சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு திருச்சபை, பழைய ஏற்பாட்டில் திருச்சபை வெளியரங்கமாக தெரியாது, அது மறைமுகமான ஒரு திருச்சபையாக இருந்தது. அதை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்துல பழைய ஏற்பாட்டு சபையை குறித்து விரிவாக எழுதியிருக்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க தான் இயேசு தேவனுடைய திருச்சபையாக இருந்தார்கள். அவர்கள் எகிப்து தேசத்திலே அடிமையாக நானூறு வருஷம் இருந்தாங்க. அதற்கு பின்பு ஆண்டவர் மோசே என்ற இரட்சகனை கொண்டு விடுதலையாக்கி வனாந்தரத்திலே அவர்களை அழைத்து கானான் தேசத்துக்கு நேராக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். அப்படி வனாந்தர பயணத்திலே வருகிற காலகட்டங்கள் நாற்பது வருஷம், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த நாற்பது வருஷம் இவர்கள் வனாந்தரத்திலே சபையாக இருந்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மோசே என்ற தலைமைத்துவத்தின் கீழாக, மேகத்துக்கு கீழாக, சமுத்திரத்துக்கு நடுவாக அவர்கள் ஞானஸ்நானம் பெற்று தூதர்களுடைய அப்பமாகிய ஸ்தோத்திரம் மன்னாவை அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஆ சாப்பிட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாற்பது வருஷ காலம் இந்த இஸ்ரவேல் சபையானது தேவனாலே போஷிக்கப்பட்டது, தேவனுடைய அற்புதத்தை கண்டது, தேவனுடைய அதிசயத்தை கண்டது. எல்லாம் பார்த்தோம்.
ஆனால் தேவனுக்கு விரோதமாக அந்த சபை இருந்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ரோம திருச்சபைக்கு எழுதும்போது அந்த பழைய பழைய ஏற்பாட்டு திருச்சபையினுடைய சுபாவத்தை நமக்கு படம் போட்டு காட்டுகிறார். அல்லேலூயா. வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். அப்ப பழைய ஏற்பாட்டு திருச்சபையிலே யாரெல்லாம் தேவனுடைய அற்புதத்தை கண்டும் அதிசயங்களை அவருடைய அற்புதங்களை பெற்றும் அவருக்கு விரோதமாக செயல்பட்டார்களோ அவர்களில் யாருமே ஆண்டவர் வாக்களித்த அந்த பரலோக கானான் என்று சொல்லக்கூடிய பரலோகத்துக்கு நிகரான பரலோகத்துக்கு அடையாளமான கானான் தேசத்தை அவர்களால் சுதந்தரித்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி என்றால் நீங்களும் நானும் பரலோக கானானுக்குள்ள பிரவேசிக்க பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற நீங்களும் நானும் புதிய ஏற்பாட்டு திருச்சபையாகிய நாம இந்த பழைய ஏற்பாட்டு கால இஸ்ரவேலர்களைப் போல இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான அந்த சுபாவங்களை, ஜென்ம சுபாவங்களை, ஆதாமின் சுபாவங்களை, முற்பிதாக்களின் சுபாவங்களை, மாம்சத்தின் சுபாவங்களை எல்லாம் களைந்து போட்டு கிறிஸ்துவின் சாயலுக்குரியவர்களாய் மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் அதை எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த பழைய ஏற்பாட்டு திருச்சபையினுடைய வாய்களை குறித்து நாம பார்க்கிறோம். பதினான்காவது வசனம், அவர்களுடைய வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறான்.
அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
நல்லா கவனிங்க. வாய் என்று சொல்லும்போது எதோடு தொடர்புடையது? ஆவி, நம்முடைய ஆவியோடு தொடர்புடையது. நம்ம வாயால பேசுகிற எந்த ஒரு வார்த்தையும், தீமையான எந்த ஒரு வார்த்தையும் நம்முடைய ஆவியை கறைப்படுத்துகிறது, அந்த ஆவியை குற்றப்படுத்துகிறது, ஆவியின் தீபத்தை அணைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது என்பதை நம்முடைய இருதயம் எப்பொழுதுமே நிதானிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். கவனமாய் நாம் பேசுகிறவர்களாக, பதில் சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்ப பழைய ஏற்பாட்டு திருச்சபையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாமல் போனதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் வாய், அவர்களுடைய ஆவி கெட்டு போனதாக இருந்தது. அல்லேலூயா. அவருடைய ஆவி என்ன செய்யப்பட்டிருந்துச்சு? கெட்டு போனதா இருந்தது. ரெண்டு காரியத்தை அவருடைய வாய் செய்தது. ஒன்று, சபிப்பினாலே நிறைந்திருந்தது. ரெண்டு, கசப்பினாலே நிறைந்திருந்தது. எதனால நிறைஞ்சிருந்துச்சு? கசப்பு. சபிப்பு, கசப்பு. இந்த சபிக்கிறதுங்கிறது வந்து பொதுவாக யார சபிப்பாங்க?
ஒருவர் தன்னைத்தானே சபித்துக் கொள்ள முடியுமா? முடியாது. தன் சரீரத்தை நேசிக்கிறவர்கள் தன் சரீரத்துக்கு சாபத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்ப யாரை சபிப்பாங்க? யாரை சபிப்பாங்க? நம்முடைய மனதில் யாரெல்லாம் பிடிக்காதவர்கள் இருக்கிறார்களோ, நம்முடைய மனதில் யாரை குறித்தெல்லாம் ஒரு கசப்பு உணர்வு இருக்கிறதோ, நம்முடைய மனதில் யாரை குறித்தெல்லாம் ஸ்தோத்திரம் நம்மை விட அவர்கள் வேற்றுமையான நிலையில் இருப்பதை பார்க்கும் போதோ, அல்லது அவர்கள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பதை பார்க்கும் போதோ, அல்லது அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கிறதை பார்க்கும் போதோ, அல்லது அவர்களுடைய அவர்களுடைய அந்த நம்மை விட ஏதோ ஒரு விஷயத்துல கொஞ்சம் மேல உயர்ந்திருக்கிறத பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு ஒரு கசப்பான அனுபவம் உண்டாகும். அந்த கசப்பான அனுபவம் தான் பொறாமை. இந்த பொறாமை என்ற கசப்பான அனுபவம் உண்டாகும் போது அவர்களை குறித்து மற்றவர்களிடத்திலே கசப்பான வார்த்தைகளை கக்குகிறவர்களாக இருப்போம். சபிப்பான சாபமான வார்த்தைகளை அவர்களை குறித்து பேசுகிறவர்களாக இருப்போம். இந்த சபிப்பு என்பது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வகையில மற்றவர்களை குறித்து தவறாக சுட்டி காட்டுவது, ஒருவரை குறித்து தவறாக பேசுவது, மற்றவர்களிடத்துல தவறாக சொல்லிக்கொண்டே இருப்பது, அது சாபமாகும். மற்றவர்களை குறித்து சாபமாய் பேசுகிற காரியம் அது. ஆக பிறரை குறித்து நன்மையைத்தான் பேச வேண்டுமே தவிர, நல்ல விஷயத்தை தான் பேச வேண்டுமே தவிர, தீமையான மற்றவர்களை குறித்து இல்லாத பொல்லாத காரியத்தை நாம் பேசவே கூடாது. அப்ப நம்முடைய வாயை கவனமாய் பார்த்து கொள்ளணும். அடிக்கடி வேதத்துல வரக்கூடிய ஆவியில உண்டாகக்கூடிய காரியங்கள், ஆவியை கரப்படுத்தக்கூடிய காரியம் வார்த்தைகள், வார்த்தைகள், வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை குறித்து நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். கடந்த இந்த ஒரு வருஷ காலமாக வார்த்தைகளை குறித்து ஆவியை கலங்கப்படுத்த கரைப்படுத்தக்கூடிய கலங்கப்படுத்தக்கூடிய அந்த காரிய குற்றத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கையில வாயை கட்டுப்படுத்துறதே இல்லை. ஸ்தோத்திரம். ஒண்ணு தெரியுமா? ஒண்ணு தெரியுமா? மனுஷனுடைய ஆவி, சத்தமா சொல்லுங்க, தீபத்தை பொதுவா எப்படி அணைப்பாங்க? எப்படி அணைப்பாங்க தீபத்தை? ஊதி அணைப்பாங்க, அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி கர்த்தர் தந்த தீபம். இந்த ஆவியை எப்படி அணைக்க முடியும் அப்படின்னா, வேதம் சொல்லுது, பொய்யன் பிசாசானவன் பொய்யனாயிருக்கிறான், அவன் பொய்க்கு பிதாவாயிருக்கிறான், அவன் பொய்களை ஊதுகிறான். பொய்களை என்ன செய்யறானா? எப்படி ஊதுறான்? பொய்யான வார்த்தைகளை கொண்டு நம்முடைய ஆவியாகிய தீபத்தை அணைப்பதற்கு பொய்களை ஊதிக்கிட்டே இருப்பான். உண்மையை பேச விட மாட்டான், மெய்களை உண்மையான விஷயத்தை நம்ப விட மாட்டான், ஏற்றுக்கொள்ள விட மாட்டான், ஊதிக்கிட்டே இருப்பான். எது வரைக்கும் ஊதுவான் பொய்களை அப்படின்னு சொன்னா, ஆவியாகிய தீபம் அணைந்து போகும் வரைக்கும் ஊதிக்கொண்டே இருப்பான். அல்லேலூயா. அப்ப நாம எப்படி இருக்கணும்? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வாயிலிருந்து பொய்யான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், மேட்டிமையான வார்த்தைகள், புறம் கூறுகிற வார்த்தைகள், பெருமையான வார்த்தைகள், ஆணவமான வார்த்தைகள், பொறாமை நிறைந்த வார்த்தைகள் வருகிறது என்றால் நம்முடைய ஆத்தும ஆவியாகிய தீபம் அணைந்து ஆத்துமாவிலே இருள் வந்துவிடும். அந்த இருள் வராதபடிக்கு நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது ரெண்டாவது பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் கண்களுக்கு முன்பாக
அவர்கள் கண்களுக்கு முன்பாக
தெய்வ பயம் இல்லை என்று
தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறது.
எழுதியிருக்கிறதே.
யாரு கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை? இஸ்ரவேலருடைய கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்து இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை, தேவனுடைய திட்டங்களை, தேவனுடைய தரிசனத்தை நேருக்கு நேராக கண்ட போதிலும் கூட, அவருடைய அற்புத அடையாளங்களை நேருக்கு நேராய் கண்ட போதிலும் கூட, அவர்களுடைய இருதயத்துல என்ன இல்லை? சத்தமா சொல்லுங்களேன், தேவ பயம் இல்லை. அப்ப அதே மாதிரி தான் இன்னைக்கும் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்குள்ள ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆன பிறகும் நிறைய பேத்துக்குள்ள துணிவு வந்திருக்கிறது, துணிகரம் வந்திருக்கிறது, துணிகரமான எண்ணங்கள் வந்திருக்கிறது. அதற்கு பேர் என்ன தெரியுமா? தேவ பயமில்லாத தன்மை. ஸ்தோத்திரம். நீதிமொழிகள்ல சாலமோன் சொல்லியிருக்கிறார், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? பொல்லாப்பை விட்டு விலக வேண்டும். பொல்லாப்பை விட்டு விலகாம இருந்தா அதுக்கு பேரு தான் துணிவு, அதுக்கு பேரு தான் துணிகரம். அந்த துணிகரம் தெய்வ பயமற்றவர்களாக மாற்றிவிடும். ஆக தேவ சமூகத்தில் வரும்போதானாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் குடும்ப வாழ்க்கையில இருக்கும் போதானாலும் சரி, பொது வாழ்க்கையில இருக்கும் போதானாலும் சரி, மற்றவர்கள் நம்மை பார்க்கிறார்களோ பார்க்கவில்லையோ, ஆனால் நம்மை பார்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? தேவ பயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்ப ஆத்துமாவுல இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தேவ பயம் இல்ல, அசால்ட் வந்துருச்சு, நிர்விசாரம் வந்துருச்சு. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனா அந்த ஆலயத்துல ஒழுங்கா இருக்கணும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், கர்த்தருக்கு பயந்து அவரை ஆராதிக்கணும், கர்த்தரையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும், தேவனை குறித்த சிந்தை நமக்குள்ள இருக்க வேண்டும் என்ற உணர்வு அங்கே இருக்கிறது கிடையாது. போட்டி, பொறாமை, எரிச்சல், இப்படிப்பட்ட சாத்தானுடைய சிந்தையை தரித்து கொண்டவர்களாக உட்கார்ந்து இருக்கும் போது இருதயத்துல தேவ பயம் இல்லாம ஒரு துணிகரமாய் உட்கார்ந்து இருக்கிற அனுபவம். அப்ப பழைய ஏற்பாட்டு திருச்சபையானது இந்த நிலையில இருந்தது. அதனால என்ன ஆச்சு? கானானுக்குள்ள போக முடியல. அதை முத புரிஞ்சுக்கிறணும். அல்லேலூயா. எதற்குள்ள போக முடியல? கானானுக்குள்ள போக முடியல. புதிய ஏற்பாட்டு திருச்சபை ஆகிய நீங்களும் நானும் புதிய ஸ்தோத்திரம் கானானுக்குள்ளே, பரம கானானுக்குள்ளே, நித்தியமாகிய கானானுக்குள்ளே போவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் தான் புதிய ஏற்பாட்டு திருச்சபை. அப்படி என்றால் நாம் அவர்களை விட அதிகமாய் தேவ பயம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். நமக்குள்ள தேவனை குறித்த பயம் நமக்குள்ள இருக்கும். நம்முடைய இருதயத்துல எந்த நேரமும் பயம் இருக்கணும். மனுஷங்க நம்மளை பார்க்கிறாங்களோ இல்லையோ, தெய்வம் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இன்னைக்கு நிறைய பேத்துக்குள்ள தேவ பயம் இல்லை. தேவ பயம் இல்லாத நிலையிலே இருப்பீர்கள் என்றால், துணிவான காரியத்தை செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால், இது குற்றமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவை கரைப்படுத்துகிற குற்றமாயிருக்கிறது. அந்த குற்றத்திலிருந்து நம் மனம் திரும்பியே ஆக வேண்டும். மூன்றாவது ஸ்தோத்திரம், இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
எல்லாரும் பாவம் செய்து
எல்லாரும் பாவம் செய்து,
தேவ மகிமை அற்றவர்களாகி.
பார்த்தீங்களா, தேவ மகிமையை இழந்து போனார்கள். அதுதான் தேவனுடைய சாயல். தேவ மகிமை என்பது என்னது? தேவனுடைய சாயலை இழந்து போனாங்க. எதனால? ஆவியில சபிப்பும் கசப்பும் வந்தது. அந்த சபிப்பும் கசப்பும் வந்து ஆவியின் தீபத்தை அணைத்த போது ஆத்துமாவுக்குள்ள தெய்வ பயமில்லாத துணிகரம் வந்து விடுகிறது. அந்த துணிகரம் வரும்போது சரீரத்துல துணிந்து பாவம் செய்கிறவர்களாக மாறுகிறார்கள். அப்படி பாவம் செய்கிறவர்கள் தேவனுடைய சாயலை இழந்து போய்விடுகிறார்கள். அல்லேலூயா. தேவனுடைய மகிமையை இழந்து போய்விடுகிறார்கள். அப்போ நீங்களும் நானும் உலகத்துல இருந்த காலகட்டத்துல எப்படியோ எழுந்து இருந்தோம், தேவ சாயலை இழந்து போய் தான் இருந்தோம். ஆனா இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு தேவ சாயலை அணிந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக அழைக்கப்பட்ட நாம மறுபடியும் மறுபடியும் நாம தேவ சாயலை இறக்கணுமா?
இழக்கணுமா? இழக்கக்கூடாது. அப்படி என்றால் நம்முடைய வாயை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயத்திலே தேவ பயத்தை கொண்டு வர வேண்டும். சரீரத்திலே பாவம் இல்லாமல் வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். உண்மையிலேயே ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிற அந்த குற்றத்தை வெளிப்படுத்தினார் என்று நீங்கள் உணர்வீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு இதை மன்னியும், எனக்கு இதை மன்னியும் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம்.